Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. மிதுன ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். காலம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. இதனுடன் குரு பகவான் அதிச்சார பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு சனி வக்ர பலன்களுடன் குரு பெயர்ச்சி கால பலன்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது ஆங்கில புத்தாண்டு ஒரு வருட கால பலன்களான காலம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை மிதுன ராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். இந்த ஆண்டு உங்களுக்கு பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பதை போல் ஆரம்பிக்கிறது. இந்த பலன் நான் சொன்னது அடிப்படை ஜாதக பலவீனமற்றவர்களுக்கும் அடிப்படையிலே மிகுந்த துன்பங்களை தரக்கூடிய தீய தசாபுத்தி நடைபெறவர்களுக்கு மட்டும்தான். அடிப்படை ஜாதகத்திலே யோக தசாபுத்திகளும் அடிப்படை ஜாதகம் பலம் பெற்றவர்களுக்கும் இது பொருந்தாது. அதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பலன்களை பாருங்கள். அடுத்தபடியாக ஆருடம் எப்படி இது கணிக்கப்படுகிறது என்பதை பற்றி இருவரில் சொல்கிறேன். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்பது ஆங்கில புத்தாண்டுக்கு பலன் பார்க்க வேண்டுமென்றால் அன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு ஆருட லக்னம் வருகிறது. அது கன்னி லக்னம். அதற்குத்தான் இந்த பலன் ஏற்படுகிறது. பிறகு அந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் நடக்கும் என்றால், இந்த ஆங்கில புத்தாண்டே இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்பது இரண்டு சைபர் ஒன்று ஒம்பது என்று கூட்டினால் வரக்கூடியது பத்து பன்னெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு. அப்படி என்றால் மூணாம் தேதியில் பிறந்தவர்கள், இது சாதாரண ஜோதிடர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நானும் சொல்கிறேன், வேறு வழி இல்லை.
ஆனால் இது ஒரு பகுதி தான், நூற்றில் ஒரு பங்கு. அதனால் இந்த வருட எண் என்பது மூன்று. அந்த மூன்றாம் நம்பரில் பிறந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பார்கள். பிறகு யாரெல்லாம் வந்து மூன்றாம் எண் ஆதிக்கம் என்பது எப்படி கண்டுபிடிப்பது? நீங்கள் மீண்டும் வந்து ராசி கட்டத்தில் வர வேண்டும். குரு பகவான் பலம் பெற்றவர்களும் நன்றாக அனுபவிப்பார்கள் என்பது வந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்லும்போது போல் மற்ற ஜோலி சொல்கிறார்கள். இது நூற்றில் ஒரு பங்கு தான். நூற்றில் ஒரு மார்க் வரணுனாக்கா பாஸ் மார்க்கா? மிச்சம் தொண்ணூத்தொம்பது மார்க் எங்கே போகிறது? ஆக அடிப்படை ஜாதகம் பலம் பெற்றவர்களுக்கு இந்த புத்தாண்டில் இருக்கக்கூடிய கெட்ட பலன்கள் நடைபெறாமலும் நல்ல பலன்கள் நடக்கும். அடிப்படை ஜாதகத்திலே வந்து திசாபுக்தி பலவீனமானவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கெட்ட பலன்கள் அப்படியே நடக்கும். இதை மனிதர் புரிந்து கொண்டு இது பலன் பாருங்கள். இப்பொழுது இந்த கிரக கோச்சாரங்களை சொல்லிவிடுகின்றேன். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அதிகாலை பன்னிரெண்டு ஒரு மணிக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக கோச்சாரங்களை சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ராசியாதிபதி ஆறில், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திலே ராகு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே பூர்வ புண்ணிய ஆட்சி பலம் பெற்று அங்கே சந்திரன் இருக்கிறார். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே குருவும் புதனும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியனும் சனியும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு எட்டிலே கேது இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பத்திலே செவ்வாய் இருக்கிறார். ஆக ஒன்பது கிரகங்களும் சொல்லியாகிவிட்டது. கால சர்ப்பத்திலே உங்களுக்கு இந்த புத்தாண்டு ஆரம்பமாகிறது. இரண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும். உங்களுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வழக்குகளுக்கு அதிபதியும் உங்களுக்கு லாபத்துக்கு அதிபதியும் மட்டும் பத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆக உங்களுக்கு வழக்கு ப்ளஸ் வந்து ருண ரோக சத்ரு லாபம் இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியான வந்து செவ்வாய் போய் பத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆக இந்த கால சர்ப்பத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய கிரகம் என்பது ஒரு வகையில் அது வெற்றி கிரகம்தான், இன்னொரு வகையில் அது அபிலாஷை பூர்த்தி கிரகம்தான். ஆனால் அது சுப கிரகம் இல்லை. உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியோ பாக்கியாதிபதியோ கால சர்ப்பத்திலிருந்து வெளியேறியிருந்தால் நன்மை. ஆனால் கடன்காரன் அல்லவா வெளியேறி இருக்கிறான். அதனால் உங்ககிட்ட கடன் யார்கிட்ட நீங்கள் வாங்குனீங்களோ அவன் தான் வந்து உங்களை தைரியமாக வந்து கழுத்தை பிடிச்சி கேட்குற மாதிரி இருக்குது இந்த புத்தாண்டு. நீங்கள் அவங்ககிட்ட கையை கட்டி நிற்கிற மாதிரி இருக்குது. குரு வந்து அந்த செவ்வாயை பார்த்ததுனால அவன் கொஞ்சம் உங்களை கௌரவமாக நடத்துவான். அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை மனசை ஆறுதல் படுத்திக்கிங்க. இதெல்லாம் அடிப்படை ஜாதகம் பலவீனமானவர்களுக்கு தான் பொருந்தும், பலமானவர்களுக்கு அல்ல. நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். பிறகு போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். மீண்டும் இது ராசிக்கு மட்டும்தான் பலனை தவிர லக்னத்துக்கு அல்ல. லக்னம் என்பது உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிடர் காண்பிக்கும் போது தான் அதுக்கான பலன் தெரியும். இப்பொழுது இந்த ராசியாகப்பட்ட ராசியாதிபதி ஆறில் மாட்டிக்கொண்டு ஆங்கில புத்தாண்டு ஆரம்பமாகிறது. அதனால் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அவ்வளவு சிலாக்கியமாக இல்லை. ஆனால் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கு அதிச்சாரத்திலே குரு போகின்றார். அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் போனஸ். அதுதான் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரலும் இந்த இருபத்தி நாலு நாள் ஒரு அற்புதமான போனஸ். கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம் வருது. அந்த நேரத்தில் நீங்கள் சில காரியங்களை சாதிச்சுக்கலாம். அடுத்தபடியாக குரு பார்வையை பிடிச்சிக்கணும். அந்த குரு பார்வை உங்களுடைய ஒன்பதாம் பார்வை தனஸ்தானத்தை போட்டு இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் கஞ்சி குடிக்கிறதுக்கும் வறுமையற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் உண்ண உணவுக்கு அவர் வந்து பாஸ் மார்க் போட்டுறாரு. அடுத்தது உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் பார்த்து அங்கே செவ்வாய் என்ற உத்தியோகாரகனையும் வச்சு அங்கே பார்வையிடுறதுனால ஏதோ ஒரு தொழில் பண்ணி உங்கள் குடும்பத்துக்கு ஒரு வரும்படியை கொண்டு வந்துடுவீங்க. அதுக்கு ஒரு சபாஷ் போட்டுக்கோங்க. அடுத்தபடியாக அவர் வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ ஒரு சுபகிரகமாகப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் பார்க்கறதுனால சப்போர்ட் கிடைக்கும். உற்றார் உறவினர் சப்போர்ட் கிடைக்கலாம், நண்பர்கள் சப்போர்ட் கிடைக்கலாம். ஒரு நண்பர் உங்களை விலகிட்டு போனாலும் இன்னொரு நண்பர் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார். இப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த குரு பார்வையில் கிடைச்சிடுது. அடுத்தபடியாக உங்களுக்கு அதிச்சாரத்தில் குரு போய் ஏழாம் இடத்துல உட்கார்றாரு பாருங்க. அந்த தேதி இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாலு பத்தொம்போது நல்ல டைமு. அடுத்தது ராகு தனஸ்தானத்தில் உட்காந்துட்டு உங்கள் வாக்கு வந்து குலைக்கும். எப்படி வாக்குச்சனி கோப்பை குலைக்கின்ற மாதிரி தான் வாக்கு ராகுவும் கோப்பை குலைக்கும். திருச்சி பேசுறது, ட்விஸ்ட் பண்ணி பேசுறது. அடுத்தது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களமாமை வேண்டும் என்றார் வள்ளலார். அப்படிப்பட்ட அந்த உறவு களமாமை, உங்கள் கூட பழகிறவன்லாம் இப்போ வந்து உள்ளே ஒன்று வச்சுக்கின்னு நீங்களே உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே பேசுவீங்க. வேறு வழி இல்லை, உங்கள்கிட்ட பணம் இல்லை, கடன்காரன்ட்ட பணம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவன் வீட்டை ஒத்து கொடுன்னுவான், உட்காந்துருவான். அதனால நீங்கள் உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு இப்போ அவங்ககிட்ட பேசுவீங்க. நாளைக்கு வந்து வாங்கிக்கங்க சார்னு, நாளைக்கு வந்தால் மீண்டும் நாளைக்குன்னுவீங்க. ஏழரை சனி விநாயகர் பிடிக்க வந்த மாதிரி தான் நாளைக்கு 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 நாளைக்குன்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே இந்த ஒரு வருஷத்தை முடிச்சிருவீங்க. ஆனால் இந்த ராகு போய் வந்து இப்போ ரெண்டில் உட்காந்தாலும் பரவாயில்ல, உங்கள் தலையில் போய் உட்கார போகிறார். அதனால் என்ன ஆகிடும்னா இருபத்தி அதாவது உங்களுக்கு ராகு பயிற்சி சொல்கிறேன், குறிச்சிக்கிங்க. ஆக இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரலும் இருபத்தி நாலு நாலு குரு அதிச்சார பயிற்சி, அது நன்மை. இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு தீமை. அந்த தேதியை சொல்கிற குறிச்சிக்கிங்க. அது ஆறு மூணு பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சி ஏழு பத்தொம்போது. அது உங்கள் ராசியில் போய் உட்கார்ந்த உடனே இப்போ உங்களுக்கு கர்வமும் வந்துடும். ராகு ராசியில் இருந்தாலே கர்வம் வந்துடும், ஆணவம் வந்துடும், மண்ட கர்வம் வந்துடும். ஏ என்னடா கடங்காரன் நமக்கு ஒரு கோர்ட்டில் கேஸை போடுறான் அப்படின்னு அவனையும் கேஸுக்கு வலிப்பீங்க, அவனையும் சிக்கலில் மாட்ட விடுவீங்க, நீங்களும் சிக்கலில் மாட்டுவீங்க, அவன் தூக்கத்தையும் நீங்கள் கெடுப்பீங்க, உங்கள் தூக்கத்தையும் நீங்கள் கெடுத்துப்பீங்க. அதே மாதிரி தான். ஸோ உங்கள் தூக்கம் கெடும்போது உங்கள் உடல் நலமும் கெடும், உங்கள் மனநலமும் கெடும். ஏன்னா சந்திரன் தான் உடலுக்கு அதிபதி, அவர் தான் மனசுக்கு அதிபதி. அப்போ உடலும் மனசும் கெடும். இது காலம் வந்து ஆறு மூணு பத்தொம்போது டு இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையிலும். இப்போது அடுத்தது வருவோம், குரு பெயர்ச்சி எப்போ உங்களுக்கு? அது நாலு பதினொன்று பத்தொம்போது டு பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. இது ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு. ஆக இந்த மா வருஷத்தினுடைய இறுதி பகுதியில் தான் அந்த அற்புதம் வருது. இடையில ஒரு அற்புதம் வருது, அது குரு அதிச்சாரம், அந்த தேதி சொல்லிட்டேன். அடுத்ததாக எங்களுக்கு நல்லதே இல்லைங்களாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்களே, நாங்கள் மற்ற ராசிக்கெல்லாம் போய் பார்த்தோம், எவ்வளோ நல்லா சொல்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் இப்படி சொல்கிறீங்களே, எனக்கு மட்டும் என்னங்க உங்க இந்த ராசிக்காரங்களோட பகையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இருக்கிறது தானங்க சொல்ல முடியும். இருபத்தேழு நட்சத்திரம், ஒம்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இது எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்க நிலையாக நிற்க சொல்லுங்க. அதை போய் என்ன நாயகன் படத்தில் சொன்ன மாதிரி தான் அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். அந்த மாதிரி தான் நானும் சொல்கிறேன் உங்ககிட்ட, அந்த கிரகத்தை நிற்க சொல், நான் சொல்கிறேன்.
குருவை நீ போய் நிற்க சொல், நான் சொல்கிற இடத்துல நான் உனக்கு பலன் சொல்கிறேன். சுக்கிரனை போய் நான் சொல்கிற இடத்துல வந்து ஒரு வருஷம் நிற்க சொல், நான் சொல்கிறேன். சனியை போய் நிற்க சொல், நான் சொல்கிறேன். இந்த ஒன்பது கிரகங்கள் நான் இந்த மிதுனராசிக்காரன் எங்கெங்கே நிற்கிறேன்னு சொல்கிறேனோ அங்கெல்லாம் நிற்க சொல், நீ சொல், நான் சொல்கிறேன். அவ்வளோதான். வேறு என்ன பண்ண முடியும்? இருக்கிறது தானே சொல்ல முடியும். இல்லாத சொன்னால் கூட உங்களுக்கு நடக்க போகிறது இல்லை இல்லை. அதனால தான் என்னுடைய சேனல் வந்து உண்மை ஜோதிடம்னு நான் வச்சுருக்கேன். பொய் ஜோதிடம் வேணால் வேறு சேனல் பார்த்துக்கலாம், அது வேறு விஷயம். உண்மை ஜோதிடம் வேணால் இங்கே வாங்க, அவ்வளோதான். இங்கு உள்ளதை உள்ளபடி சொல்லி உங்களை விழிப்புணர்வாக்கி வரும் கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றும் மார்க்கத்தையும் தரப்படும். அந்த விதமான ஒரு உபதேசம் இங்கே கிடைக்கும். கீதோபதேசம் மாதிரி இது ஜோதிடோபதேசம். இதுக்கு பேர் ஜோதிடோபதேசம். அது கீதோபதேசம், இது ஜோதிடோபதேசம். இந்த ஜோதிடோபதேசம் வேணால் இங்கே வாங்க. பொய்யோ உபதேசம் வேணும்னாக்கா வேறு சேனல் பாருங்கள். பொய் ஜோதிட உபதேசம் வேணால் அதுக்கு நிறைய சேனல் இருக்குது. அதுதான் உண்மை. இதனால் இந்த தற்காப்பு நீங்கள் மேற்கொள்ளணும். அதனால் அறவறிஞ்சு செயல்படணும். ராகு தலையில் வரும்போது பந்தா, உங்கள்கிட்ட காசு இல்லைனா கூட காசு இருக்கிற மாதிரி நீங்கள் பந்தாவாக லேவிஷான வீடு எடுத்துடக்கூடாது. வாடகை வீடாக இருந்தாலும் சுருக்கிக்கணும். இந்த டைமில் பெரிய வீட்டில் இருக்கிறவங்க சின்ன வீட்டுக்குள்ளே போயிடணும். சின்ன வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் சின்ன வீட்டுக்கு போயிடணும். சின்ன வீடுனா அந்த சின்ன வீடு இல்லை, நான் சொல்கிறது உங்கள் வந்து அந்த வாழ்க்கையில் மாதம் மாதம் அந்த செலவுகளை குறைச்சிக்கிட்டே அளவுக்கு சின்ன வீடு, டபுள் பெட்ரூமாக சிங்கிள் பெட்ரூம் வந்துடணும். அந்த சின்ன வீடு. உடனே தப்பு தப்பாக புரிஞ்சக்கூடாது எல்லாமே. ரிஷபராசிக்கு பேசுனா அந்த ராசி தன்மை அப்படி. உங்கள் ராசி வேறு, அது மிதுன ராசி, கணக்கு ராசி. நீங்கள் வந்து கணக்கு தான், ஆற்றுல போட்டாலும் அழ அளந்தான் போடுவீங்க. அம்மாவுக்கு மருத்துவ செலவு பண்ணாலும் அந்த கருக்கா அந்த காசை வந்து அவங்ககிட்ட சொல்லிடுவீங்க. பாசமாக இருந்து வாங்கலைன்னா கூட சொல்லிடுவீங்க, அம்மா உங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணேன். ஏன்னா நீங்கள் கணக்குனாச்சே. மிதுன ராசியே கணக்கு தானே, மேத்தமேட்டிக்ஸ் கணக்கு. இது அமைப்பு. வக்ர காலத்துக்கு வர இது எச்சரிக்கை காலம் இல்லை உங்களுக்கு. மற்ற ராசிக்கு இது எச்சரிக்கை காலம். ஆனால் இது உங்களுக்கு அற்புதமான பொன் கொழிக்கும் காலம். இப்போ இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு எச்சரிக்கை கிடையாது. உங்களை வந்து பரவசத்தில் ஆற்றக்கூடிய ஒரு காலம்தான் இந்த வக்ர காலம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் தரேன். இந்த வக்ர காலமாகப்பட்ட முதல் வக்ர காலம் குரு வக்ர காலம். இப்போது ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வக்ரமான அஞ்சாம் இடத்து பவர் வேலை செய்வார். அதனால் இந்த வக்ர காலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம். இதில் நீங்கள் ஒரு நாலு மாதம் நீங்கள் இறை தேடிட்டீங்கன்னா அடுத்த நாலு மாதத்தை ஓட்டிக்கலாம், அதுக்குள்ளே குரு பெயர்ச்சி வந்துடும். அதனால தான் இந்த கலை காக்கும் கலை. இந்த ஜோதிடமே மகாவிஷ்ணு அதுக்கு அதிபதியாக வராரு, ஸ்ரீமன் நாராயணன் அதிபதியாக வராரு. அதனால தான் பிரம்மா படைப்பவர், விஷ்ணு காப்பவர், சிவன் அழிப்பவர். இது அழிக்கிற கலை இல்லை, காக்கும். தூக்கு கயிறு கூட மேலே மாட்டிட்டு ஒரு சரியான ஜோதிடருடைய வாக்கு நீங்கள் எங்கேயோ ஒரு ரேடியோவிலையோ யூடியூப்லையோ கேட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, பணம் வரும் நாட்கள் உங்களுக்கு இன்று அப்படின்னு உடனே தூக்கு கயிறு கீழே போட்டுருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு கலை இந்த கலை. அதனால் இந்த வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொன் கொழிக்கும் ஆண்டு தான் இந்த நான்கு மாதங்கள். அது வந்து தேதி சொல்கிறேன், குறிச்சிக்கிங்க. குரு வக்ர காலம் உங்களுக்கு நல்ல காலம். இந்த வக்ரம் என்ன பலனை கொடுக்கும்? கடனை வந்து காரன்கிட்ட நீங்கள் போய் டைம் கேட்டால் டைம் கொடுத்துருவான். இந்த புத்தாண்டில் அடுத்த நாலு மாதம் ஓட்டுறதுக்கான பணத்தை இப்போ சம்பாரிச்சிருவீங்க. அது அவங்கவுங்க தகுதிக்கு திறமைக்கு ஏற்ற மாதிரி. அந்த தகுதி திறமைன்றது அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சம பூர்வ புண்ணிய பாக்கிய தன லாபாதிபதிகளை வச்சு. அடுத்தபடியாக இந்த வக்ர காலத்தினுடைய தேதி சொல்கிறேன். குரு வக்ர காலம் ஆரம்ப தேதி பத்து நாலு பத்தொம்போதுலேருந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரலும் நாலு மாத காலம். அடுத்து சனி வக்ர காலம், இதுவும் உங்களுக்கு நன்மை குழைக்கும் காலம்தான். அந்த தேதி சொல்கிறேன், குறிச்சிக்கிங்க. அது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐந்து மாத காலம். ஆக இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சாப விமோச்சனம், ஒரு பாப விமோச்சனம். ஒரு பாவம் படுகுழியில் விழுந்துட்டோம், அங்கிருந்து ஒரு வானமண்டலத்துல ஒரு கயிறு வருது பாருங்க, அதை பிடிச்சி சும்மா சர்ன்னு அப்படி மேலே வர்றது, அதுதான் இந்த காலம். அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி வந்துடும், நீங்கள் மீண்டும் சிறப்பாக இருப்பீங்க. ஆக ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒன்று ஒன்று பத்தொம்போது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையிலும் குரு சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். மற்ற காலங்களில் விழிப்புணர்வோடும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தெய்வஞ்சிடம் காட்டி பரிகாரங்களை மேற்கொண்டால் நீங்கள் அந்த பலன் கெட்ட பலன்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். இதுதான் இந்த ஒரு வருடத்திற்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.